அண்மையில் இடம்பெற்ற இரண்டு சம்பவங்களின் காட்சிகளை இங்கு நாங்கள் ஒப்பிட்டு பார்க்க விரும்புகின்றோம். முதலாவது, உலகம் முழுவதிலும் நடைபெற்ற மாவீரர் தின நிகழ்வுகளில் தமிழ் மக்கள் பெருவெள்ளமாக திரண்டு வந்து தமக்காக தம்மை அர்ப்பணித்த மானமா வீரர்களை பூஜித்த அந்த மேல் சிலிர்க்கின்ற காட்சி. அப்படியே திரும்பி மற்றைய காட்சியை பார்த்தால், அங்கே அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் போராளிகளை அதே தமிழ் மக்கள் மிக மோசமாக தோற்கடித்த காட்சி. இரண்டு காட்சிகளுமே எதிர்மறையான காட்சிகள். ஒவ்வொன்றும் வெவ்வேறு செய்திகளை சொல்லுகின்ற காட்சிகள். அதேவேளை பார்ப்பவர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற காட்சிகள். அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து தமிழ் கட்சிகளிலும் முன்னாள் போராளிகள் போட்டியிட்டிருந்தார்கள். அந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக அவர்கள் கடுமையான முறையில் பரப்புரைகளையும் செய்திருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு முன்னாள் போராளியையுமே தமிழ் மக்கள் வெல்ல வைத்து நாடாளுமன்றம் அனுப்பி வைத்ததாக தெரியவில்லை. ஒரு பக்கம் சிங்கள இனத்துக்காக ஆயுதமேந்தி போராடிய ஜேவிபி என்கின்ற தரப்பை சிங்கள மக்கள் பெருவெற்றி அடையச் செய்து நாடாளுமன்றம் அனுப்பி வைத்த காட்சியை பார்க்கின்ற அதேவேளை, மறுபக்கம் தமிழ் மக்களின் விடுதலைக்காக போராடி தமது கல்வியை, அவயவங்களை, ஏன் தமது முழு வாழ்க்கையையுமே தொலைத்துவிட்டு நிற்கின்ற முன்னாள் போராளிகளை தமிழ் இனம் புறம் தள்ளி வைக்கின்ற காட்சியையும் கொஞ்சம் கிட்டத்தில் காண முடிகின்றது. ஏன் ஏன் முன்னாள் போராளிகளை இந்த பொது தேர்தலில் தோற்கடித்திருந்தார்கள் தமிழ் மக்கள்? ஏன் ஒரு முன்னாள் போராளி கூட இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை? இத்தனைக்கும் மாவீரர்களின் குடும்பங்கள் ஒன்று திரண்டு ஆதரித்திருந்தாலே போட்டியிட்ட அத்தனை முன்னாள் போராளிகளையுமே வெல்ல வைத்திருக்க முடியும். ஆனால் மாவீரர் குடும்பங்களும் முன்னாள் போராளிகளின் குடும்பங்களும் கூட தேர்தலில் போட்டியிட்ட முன்னாள் போராளிகளை ஆதரிக்காததற்கு காரணம் என்ன? இந்த சுய விமர்சனத்தை தான் காலத்தின் தேவை கருதி என்று மேற்கொள்ளுகின்றது.
எம்மை பொறுத்தவரையில் மாவீரருக்கும் முன்னாள் போராளிகள் என்று கூறப்படுகின்றவர்களுக்கும் இடையில் வெறும் ஒரு அங்குலம் அல்லது ஒரு நொடி மாத்திரம்தான் வித்தியாசம். போராடிக் கொண்டிருந்த அந்த இளைஞர்கள் மீது சீறி பாய்ந்து வந்த எதிரியின் துப்பாக்கி குண்டுகள் ஒரு அங்குலம் விலகி அவர்களை கடந்து சென்றிருக்காவிட்டால் இன்று இவர்களையும் நாங்கள் மாவீரர்கள் என்றுதான் கொண்டாடியிருப்போம். முள்ளிவாய்க்காலில் சகட்டுமேனிக்கு குண்டுகள் விழுந்து வெடித்துக் கொண்டிருக்கின்ற போது ஒரு நொடியில் அவர்கள் தங்கியிருந்த பங்கர்களை விட்டு வெளியேறியிருக்காது விட்டால் இவர்களும் இன்று மாவீரர்கள் என்று போற்றப்பட்டிருப்பார்கள். ஆக தமிழ் மக்களால் போற்றப்படுகின்ற மாவீரர்கள் போலவே தமிழ் மக்களுக்காக தம்மை அர்ப்பணித்தவர்கள்தான் இன்றைக்கு முன்னாள் போராளிகள் என்று கூறப்படுகின்றவர்கள். தமது உயிர்களை அவர்கள் இழக்கவில்லையே தவிர தமிழ் மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக தமது உயிர்களை தவிர மிகுதி அனைத்தையுமே அர்ப்பணித்தவர்கள். கழுத்தில் சயனைட்டை கட்டிக்கொண்டு தமது உயிர்களை துச்சமென மதித்து நடமாடித்திருந்தவர்கள். நெருப்பாறுகளில் பல தடவைகள் நீந்தி கடந்தவர்கள். எனவே ஒரு இனத்திற்காக தம்மை அர்ப்பணிக்க முன்வந்த இந்த முன்னாள் போராளிகளை அந்த இனம் ஏன் ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றது என்கின்ற கேள்விக்கான பதிலை ஒரு இனமாக நாம் நிச்சயம் தேடியாக வேண்டும். முதலாவதாக, முன்னாள் போராளிகளை ஒரு அவமான சின்னமாக நடமாட விட வேண்டும் என்று அந்த காலத்தில் எதிரி போட்ட திட்டத்தை இந்த இடத்தில் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன். குறிப்பாக முன்னாள் போராளிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்க முன்வந்த நிறுவனங்களுக்கும் நபர்களுக்கும் பல்வேறு இராணுவ நெருக்கடிகளை வழங்கி விசாரணை என்கின்ற பெயரில் அவர்களுக்கு தொல்லைகள் பல கொடுத்து கோவில்களின் முன்னால் சில முன்னாள் போராளிகளை பிச்சை எடுக்கும்படியாக நிர்பந்தித்து முன்னாள் போராளிகளை தீண்டத்தகாதவர்களாக அவமானத்தின் அடையாளமாக அவர்களை நடமாட வைப்பதை ஒரு வகை தந்திரோபாயமாகவே நடைமுறைப்படுத்தி அதில் ஓரளவு வெற்றியையும் கண்டிருந்தது ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகாரம். ஒருவன் தமிழ் இனத்திற்காக தன்னை அர்ப்பணித்தால் அவனின் நிலை இப்படித்தான் இருக்கும் என்ற எண்ணப்பாட்டை தமிழ் மக்களின் அடுத்த தலைமுறையின் மனங்களில் விதைத்து இனத்திற்காக அர்ப்பணிக்க தயங்குகின்ற ஒரு சமூக கூட்டத்தை உருவாக்குகின்ற ஒரு வகையிலான உளவியல் யுத்தம் அது. எதிரியின் திட்டமிட்ட அந்த யுத்தத்திற்கு ஒரு தொகுதி தமிழ் மக்களும் பலியானார்கள், சில முன்னாள் போராளிகளும் பலியானார்கள். எதிரியின் சதி என்று அதனை உணராமல் தாம் எந்த மக்களுக்காக போராடினோமோ அந்த மக்களே எங்களை ஒதுக்கி ஓரம் கட்டுகின்றார்களே என்கின்ற கோபம் காரணமாக எதிரி முகாமுக்கே சென்று சரணடைந்து எதிரியுடன் சேர்ந்து தமிழ் மக்களை பழிவாங்கிய ஒரு சில முன்னாள் போராளிகளும் இருக்கின்றார்கள்.
விரக்தி காரணமாகவும் நிர்பந்தம் காரணமாகவும் சுய விருப்பத்தின் பேரிலும் எதிரியுடன் சேர்ந்து நின்று சில முன்னாள் போராளிகள் தமிழ் மக்களை துன்புறுத்திய சம்பவங்களும் தமிழ் மக்களை முன்னாள் போராளிகளிடம் இருந்து கொஞ்சம் அந்நியப்பட வைத்திருக்கின்றது என்று கூறுகின்றார்கள் யாழ்குடாவில் வசிக்கின்ற சில சமூக செயற்பாட்டாளர்கள். அடுத்ததாக முன்னாள் போராளிகள் துரோகிகள் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற சந்தர்ப்பம். பல முன்னாள் போராளிகளை துரோகிகள் என்று குற்றம் சுமத்துகின்ற காரியம் நிலத்திலும் புலத்திலும் தங்கு தடையின்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் தெளிவாக பார்த்தால் இந்த குற்றச்சாட்டை தமிழ் மக்கள் யாருமே முன்னாள் போராளிகள் மீது முன்வைப்பது இல்லை. முன்னாள் போராளிகள்தான் மாறி மாறி ஒருவர் மீது மற்றொருவர் இதுபோன்ற துரோகப்பட்டங்களை வழங்கிக் கொண்டு திரிகின்றார்கள். புலம்பெயர் நாடுகளில் மக்களுக்காக செயற்படுகின்ற அத்தனை பேர்களும் துரோகிகளாகவே அடையாளப்படுத்தப்படுகின்றார்கள் சக போராளிகளால்.